அடுத்து வந்து தே தோதகத்தி ஈட்டி மரம்.
சரிங்க.
ஈட்டி மரம் வெட்ட முடியாது, ஆனால் மரம் வந்து அப்படியே கரு கரு கருன்னு இருக்கும்.
வெட்ட முடியாதுங்க அது.
பின்னாடி வந்து ஃபர்னிச்சரு எது போடணும்னாலும் அந்த மாதிரி இந்த மாதிரி மரங்களில் வந்து பண்ணலாம்.
ம்.
ஆனால் நம்ம கோயில் தளத்தில் வைக்கிறதுனால அது ஒரு தெய்வீக மரம் தான்.
தெரியுங்க.
சரிங்க.
அப்புறம் ஆச்சா மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நம்ம ஈட்டி மரம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்கு ஆச்சா மரம் ஒன்று.
சரிங்க.
அது தனுசு ராசிக்காக வந்து போடக்கூடியது.
சரி.
பூந்திக்கொட்டை அந்த காலத்தில் வந்து சோப்பு இல்லாத சமயங்களில் இந்த பூந்திக்கொட்டையை தான் சோப்பு நோட்டாக வந்து பயன்படுத்தினாங்க.
பூந்தி தான் ஊற வச்சு போட்டுக்கலாங்க ஐயா.
சிவன் குண்டலம் அப்படியே அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த காய் பார்த்தாலே பார்க்குறதுக்கே சிவன் குண்டலம் மாதிரி அப்படியே நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
வச்சுருக்காங்க, இருக்குதுங்க. அது நல்லா காய் பார்த்து இல்லைங்க, மரம் அதை இருக்குதுங்க, மரம் இருக்குதுங்க.
ஸோ சிவன் குண்டலம் மரம் பார்த்துருப்பீங்க. கிஜிலியா பின்னேட்டான்னு சொல்லி பேர் இங்கிலீஷில். மரம் வந்து முழுசாக அப்படியே நிழல் கொடுக்கும்,
நல்லா
சரி.
அருமையாக நிழல் கொடுக்கும். அந்த பூ வந்து பூ வந்து அப்படியே அப்படி தலைகீழ அப்படி வந்து அப்படி ரெட் கலரில் பூ பூக்கும்
தலை சீக்கிரம் உழுவுறது இல்லைங்க, தலை உழுவுறது இல்லைங்க.
சரிங்க.
பார்க்குறப்ப. இப்போ நம்ம வந்து பின்னாடி இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற சமயங்களில் அந்த பக்கம் ஃபுல்லாக நிழல் இருக்கும். மக்கள் அங்கே போய் உட்கார்ற அளவுக்கு ஒரு திட்டு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான மரம் அது.
ம்.
அப்புறம் இந்த மகாவில்வம், பொந்திக்கொட்டை, சிவன் குண்டலம், மகாவில்வம். வில்வத்தில் வந்து பல டைப் இருக்குது. இந்த மகாவில்வம் ஒரு பிளான்ட் வந்து ஐநூறுரூவாய்.
சரிங்க.
இது நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம இதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வந்து இதோட அருமை இந்த மகாவில்வம் அது அப்படியே பிரமாதமாக வரும். அது பத்து இலை பத்து லீஃப் இருக்கும்.
ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த பத்து லீஃபோட இதழோட இந்த மரம் இருக்கும். ஸோ மகாவில்வத்தை கரெக்டாக போட்டுக்கணும்.
சரிங்க.
ஏழிலை பாலை இது வந்து என்ன, அந்த இதோட பூ பூத்ததுன்னா ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு ஃபுல்லாகவே ஏலக்காய் ஸ்மெல் மாதிரி இருக்கும்.
ம்.
ரைட் ரைட்
அந்த அளவுக்கு பழம் அந்த பூ வந்து பந்து மாதிரி இருக்கும்.
ம்.
நல்ல ஒயிட் கலர் ஃப்ளவரு, மரம் பூரா பூவாக இருக்கும். அப்படி பார்க்குறதுக்கே மரமே அருமையாக இருக்கும்.
ம்.
அதான் ஏழிலை பாலை, அல்ஸ்டோமியான்னு பேர்.
சரிங்க.
நான் ஒரு சில க இது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் அப்புறம் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நாட்டத்தி நிறையா பறவைகள் வரும், நல்லா வந்து நிறையா சாப்பிடும், நிறைய பழங்கள் இருக்கும். அதனால் நாட்டத்தி இருக்குது. கருங்காலி மரம் இன்றைக்கி எல்லாமே வந்து அதுதான் பேசுகிறாங்க. தனுசு, அந்த நடிகர் தனுசு பிரபலப்படுத்தி விட்டான்.
விட்டாங்க.
இப்போ வந்து இதை வச்சுட்டு அங்கிட்ட ஒரு டூப்பான் முருகன் கோயில் ஒன்று வந்து பழனி பக்கத்தில் இருந்து பழனி தாங்க கோயிலில் ஒன்றுமே கிடையாது.
பாதாள முருகன்
இருந்தாலும் காசு சம்பாதிக்கிறதுக்கு இங்கிட்ட ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருந்தவர்.
ம்.
அங்கே போய் இந்த கருங்காலியை வச்சுட்டு அந்த மாலையை விற்கிறாரு. பூரா டூப்பான்
விற்கிறாருங்க.
ம்.
நல்லாவே தெரியுது. அங்கே வந்து ஜிபே போட்டு விற்றுட்ருக்கான்.
ம்.
ஆச்சுங்களா? இது கருங்காலி, இது கிடைக்கிறது இல்லை.
கருங்காலியே கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் அது அது மாதிரி ஒரு ஏதோ ஒரு மரத்தை வச்சு பண்ணுறாங்க.
அது மாதிரி வந்து பண்ணுறாங்க, வச்சு பண்ணிட்டு இருக்காப்புல. அதை வந்து இது இதுலேயும் அந்த ராசி போட்டிருப்பேன் கீழேயே,
அது பாவம் பாவ செயலு காசு வருதுங்க.
ஒரு
ரிஷப ராசி என்ன நட்சத்திரத்துக்கு அப்படின்றது கீழே ஒவ்வொன்றுக்கும் கூல கீழே கொடுத்துருப்பேன்.
அப்படிங்கிறது ரைட்.
சரிங்க.
கருக்குவாச்சி மரம் அது வந்து நம்மளை விட்டு போயிட்டுருக்கு. கருக்குவாச்சி ஒரு அருமையான மரம்.
நல்லது
அந்த லீஃப் நல்லா க்ரீனாக இருக்கும். அது ஒரு தெய்வீக மரம். அது ஒரு இது அம்மனுக்கு சம்மந்தப்பட்டது கருக்குவாச்சி. அப்புறம் திருவோட்டுக்காய். திருவோட்டுக்காய் வந்து அப்படியே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் மொட்டையாக இருக்கக்கூடிய இடத்துல மண்ணே இல்லைன்னா கூட அந்த காய் அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
வந்து கேட்குங்க.
மரம் அப்படி கீழே இருந்து அப்படியே அழகாக கொத்து வந்திருக்கும். அந்த காய் அப்படியே நல்லா அப்படியே நல்லா ஜம்முன்னு நிற்கும். காய் ஒவ்வொன்றுமே நல்லா பெரிய பெரிய காயாக இருக்கும்.
பெரிய பெரிய காயாக இருக்குங்களா?
பார்க்குறதுக்கே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அது அந்த பூவும் பூக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூவும் பந்து மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் திருவோடு. அப்புறம் வேங்கை, வேங்கை மரம் ஈட்டி மரம் மாதிரி அது வேங்கை பொட்டு.
பொட்டுங்க.
அந்த ஆ
குழந்தைகளுக்கு வைக்கிறது.
அதுதான் பட்டை எடுத்து காய்ச்சிக்கிறேங்க. வே- பால் எடுக்க முடியாமல் பட்டை ஊற வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க.
ஆ அதுக்காக தான் அதை வந்து கரெக்ட், சூப்பர்.
பால் போட்டு வைக்கிறதுக்கு
இது ஜகரந்தா அப்படின்றது வந்து நம்ம வயலட் கலரில் பூ பூக்கும். அப்படி கொடைக்கானல் போகிற ரோட்டில் நாலஞ்சு மரம் இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா அந்த ஏப்ரல் மே ஜூனில் வந்து அப்படியே ஃபுல்லாக பூக்கும், இலையெல்லாம் போயிடும், வயலட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே
சரிங்க.
மரம் மட்டும் பூவாக இருக்குங்க.
பிரமாதமாக இருக்கும். இந்த இந்த இதில் இந்த ஏரியாவில் இது சூப்பராக இருக்காது.
சரிங்க.
ஹனி பீஸ் நிறையா வரும்.
சரிங்க.
அப்புறம் இலுப்பை, இலுப்பை சொல்ல வேண்டியது இல்லை. இலுப்பை மரமும் பார்த்தா ரொம்ப ரேர் தான்,
நார்மலாக
சர்க்கரையில் இழுப்பு
நாளுக்கு நாள் போய்கிட்டு இருக்குது.
யாரும் இப்போ இழுப்பு அழிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஒரு காட்டில் இருந்ததுங்க, நிறைய இருந்தது.
ஆ ஆ அழிஞ்சிட்ருக்கு. ஆளை இல்லாத ஊருக்கு ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை
ஊருக்கு இழுப்பு பூ சர்க்கரை
ம்.
அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு அருமையான மரம். அந்த இலுப்பையும் கொடுத்துருக்கோம். இலுப்பை மரமும் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும், ஈஸியாக வரும்.
நல்லா
இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸே ரொம்ப குறைவு.
சரிங்க.
ஸோ அது ஒரு அருமையான மரம். மகிழ மரம், மகிழ மரம் தெரியும், நிறையா வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கீங்க.
ஸோ மகிழமும் நல்லா பிரமாதமாக சின்ன சின்ன பூவாக பூக்கும், நல்லா மணக்கும். அதனால் நல்லா க்ரீன் கலர் லீஃபும் நல்லாயிருக்கும். சரக்கொன்ற இந்த மஞ்சள் கலர் இது அது எப்பவும் பார்க்குற மாதிரி தான், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு ரம்மியமான சூழ்நிலை வர்றதுக்காக தான் ஒரு பூ இருக்கும், ஒரு காய் இருக்கும், ஒரு மரம் இருக்கும், அது ப அது பழங்கள் இருக்கும், இந்த பறவைகள் சாப்பிட்றதுக்கு இருக்கும், தேனீக்கள் வர்றதுக்கு இருக்கும்.
நல்லா மரம் வர்றதுக்கு அதாவது சைக்கிளிங் இருக்கணுங்க.
அந்த மாதிரி அதில் பிளான் பண்ணியிருக்கோம். நட்சத்திர மரங்கள் இருக்கும்.
அப்படி
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் அசோகா, அசோகான்றது வந்து நீங்கள் நினைக்கிற இந்த நெட்டிலிங்க மரம் இல்லை,
சரிங்க.
இங்கே இருக்குது பாருங்க சார்,
இது இல்லை, இது பேர் வந்து நெட்டிலிங்கம்.
நெட்டிலிங்க
இது அசோகான்றது வந்து அந்த சிவப்பு கலரில் பூ பூக்கும், இலைகள் வந்து நீளமாக இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அது அசோகா மரம் நல்லாயிருக்கும். இந்த இட்லி பூ மாதிரியே பூக்கும்.
ம்.
மரம் ஃபுல்லாக ஒரு நம்ம ஒரு பத்து வருஷ மரம்லாம் பார்த்தா அவ்வளோ ரெட் கலர் அப்படியே நல்லா தீ வச்சிருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்ல ரெட் கலரில் பூ பூக்கும் அசோக மரம். சொர்க்க மரம் எல்லா இடத்துலையும் இருக்குது. சொர்க்க மரம் பார்க்குற அதே மாதிரி இலைகள் நல்லாயிருக்கும், நிழல் கொடுக்கும்.
ஆமாங்க.
அது சாமி சம்மந்தப்பட்ட சொர்க்க மரம். நாவல் அஸ்யூஷுவல் நார்மல் நார்மல் நாவல் தான். இதுவும் கொஞ்சம் இந்த பறவைகளுக்காகும், சுகர் பேஷண்ட்ஸுகளுக்காகும், அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது, ரொம்ப நல்லது. இப்போ நிறைய நாவல் தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது.
ஆகிட்டு இருக்குதுங்க. காக்கில் எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
தாண்டிக்காய், தாண்டிக்காய் மரமும் சூப்பர் மரம். இது ஒரு வுட்டுக்காகும், மருத்துவ குணம்.
மருத்துவ குணம்.
அதாவது நம்ம வந்து நம்ம திரிபலா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
சொல்லுங்க.
ஆமாங்க.
தாண்டிக்காய், கல தாண்டிக்காய், அப்புறம் வந்து நெல்லிக்காய், அப்புறம் இன்னொன்று இருக்குது. இந்த மூணுமே சேர்ந்தது.
கூட வந்துங்க கடுக்காய்ங்க, கடுக்காய் சேர்த்தணுங்க.
கடுக்காய், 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 தாண்டிக்காய், அப்புறம் வந்து இந்த நெல்லி, இந்த மூணுமே சேர்ந்தது தான் அது.
அதுதான் வந்து திரிபலா. நெல்லி நெல்லி மூணு தான் திரிபலா.
இன்றைக்கி வந்து வயிற்றில் ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படியே இருக்குது ஒரு மாதிரியா இல்லைன்னா இந்த திரிபலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டு நைட்டு படுத்தா மறுநாள் காலையில் வயிறு க்ளீன்.
ஒரு ஸ்பூன் எல்லாம் கிளியர் கிளியர்
கிளியருங்க.
ஸோ அது அதனால் தாண்டிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மெடிசன் மெடிசனல் வேல்யூ உள்ளது.
பேட்டர்ன் பார்த்துக்கங்க.
ரைட்டு. அடுத்து வந்து நாகலிங்கம், அருமையான மரம், இது நல்லாயிருக்கும். இந்த மரமும் நிறைய மரம் பூரா பூக்கும், மரம் பூரா இருக்குது.
இங்கே
ரைட், சூப்பர், அதை பார்த்துடலாம்.
நெல்லி மரமும்
நாகலிங்க மரம். நெல்லி இந்த பரணி நட்சத்திரத்துக்கானது. அது வந்து நட்சத்திரம் சம்மந்தப்பட்டது தான், அது நல்லது கூட, அது அருமையாக இருக்குது.
மலை நெல்லி
வன்னி மரம் பெருமாள் சம்மந்தப்பட்டது.
ம்.
அப்புறம் வந்து செங்கருங்காலி, கருங்காலிலேயே செங்கருங்காலி இருக்குது.
ம்.
இது வந்து அந்த முள்ளு மாதிரி இருக்கும். இது ஒரு தெய்வீக தன்மை உள்ளது.
ம்.
நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனு அதிகமாக கொடுக்கக்கூடியது செங்கருங்காலி வந்து. அது ஒன்று. தடசு அப்படின்னு ஒரு மரம். இது வந்து ஃபாரஸ்ட் மரம் தான், பட் இருந்தாலும் கூட நிறைய பறவைகளை வந்து பேர்ட்ஸு எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மரம். இதில் நிறைய சின்ன சின்ன காய்களாக இருக்கும்.
சரி.
அந்த தடசு காய் நல்லா நாமளும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிடலாங்க.
இது சின்ன சின்னதாக இருக்கும். அது வரக்கூடியது ஏப்ரல் மேலே வந்து நிறையா வரும் இந்த வெயில் காலத்தில். புன்னை மரம், அது புன்னை ஆயிலெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இந்த இலுப்பை ஆயில், புன்னை ஆயிலெல்லாம் வந்து சேர்ந்து தீபம் போடுவாங்க.
ம்.
ஸோ அது புன்னை மரம் வந்து நல்லா அருமையான மரம், நல்லா பூ பூக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், இலையெல்லாம் பெருசாக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
அப்புறம் மஞ்சள் கடம்பு, மஞ்சள் கடம்பு, கடம்பு மரம் இருக்குது. கடம்புல இது மஞ்சள் கடம்பு, மஞ்சள் கடம்பு லீஃபு பெருசாக இருக்கும்.
அகலமாக
மரமாக மரமும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள இருக்கிறது கடம்ப மரம் தான்.
கடம்பு மரம் மாதிரி. ஆ, கடம்பு மரம் அது. ஆமாம் ஆமாம், கரெக்ட். புத்திரன் ஜீவா, இந்த மரம் நம்ம வந்து குழந்தை பிறப்பு இல்லாதவங்க அந்த மரத்தை இப்படி சுற்றி வந்தால் அவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புக்கான அந்த கருவுறுதல் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து வேறும் அப்படின்றதுக்கு இது வந்து புத்திரன் ஜீவா.
சரி
பேரே வந்து புத்திரன் ஜீவான்னு தான் வச்சுருக்காங்க.
ஜீவன்
இது நார்த் இந்தியாவில் ரொம்ப தெய்வீகமாக கொண்டாடுறாங்க.
ம்.
இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து மக்கள் வந்து பிரயாணம் வந்து ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி இந்த மரங்களில் அப்படியே சுற்றி வந்து வந்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி இருக்காங்க, நைட் ஸ்டே பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த புத்திரன் ஜீவா ஒரு அருமையான நல்ல மரம். அது அது கம்பி மாதிரி இருக்கும், உடைக்கவே முடியாது, அவ்வளோ
வலுவு
வளரும்.
பழுவான இருக்கும். அப்புறம் வந்து வருக மஞ்சள் அது இருக்குது. மஞ்சள்லேயே இது ஒரு டைப்பு, இது ஒரு குத்துச்செடி மாதிரி தான் இருக்கும், பட் நல்லா தெய்வீகம் சம்மந்தப்பட்டது. ஆத்தி மரம், ஆத்தி இடி தாங்கி.
ம்.
உங்களுக்கு வந்து இடி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு எந்த இடியும் உள்ளே வராது, அந்தளவுக்கு அப்படியே தாங்கி நிற்கும். நல்லா ஒரு பெரிய கூடாரம் மாதிரி வரும். ஒரு அருமையான ஒரு மரம் அது ஆத்தி மரம். அப்புறம் பூவரசுலேயே இலை பூவரசு. இந்த மரம் பூரா பூக்கள், மஞ்சள், இந்த மஞ்சள் கலர் பூ பூ நம்ம இல்லாமல் இது வந்து என்ன நிறைய கொஞ்சம் ரெட்டு கலர் சேர்ந்துருக்கும். இலை வந்து நல்லா அகலமாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். இலை பூவரசு. கரும்புரசு, புரசு மரத்தில் புரசு மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது இது கரும்புரசு. அந்த இலை வந்து ஆமையோட ஓடு மாதிரி இருக்கும் அந்த மரத்தோட பட்டைகள் எல்லாமே. இது ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரம் தான், பட் இருந்தாலும் அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய மரங்களில் இது ஒன்று. அதனால் கரும்புரசை போட்டு விட்டோம். ருத்ராட்சம், ருத்ராட்ச மரம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இப்போ கூட அதை இதை காட்டுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி குரூப்பில் போட்டிருந்தேன்.
ஆமாங்க.
ருத்ராட்ச மரம், ருத்ராட்ச மரம் அது ரொம்ப நல்லாயிருக்கும். மரம் பார்க்குறதுக்கே நல்ல ஒரு தெய்வீகமான மரம், அது ஒரு சூப்பர் மரம். அடுத்து மரமல்லி, மரமல்லி எப்பவுமே வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. பூ நிறையா வரும், வெள்ளை கலர் பூ. அது விவசாயம் தன்னை போல் வரும். வேறு போகிற இடத்துல எல்லாமே பூ முளைக்கும். உதியன், உதியன் மரம் ஒரு நல்ல மரம். உதியன் வந்து எப்படின்னா நம்ம இந்த இது மாதிரி இருக்கும், இந்த சிவப்பு கலர் பூ பூக்கும். அதே சமயத்தில் இலைகள் நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும், பிரான்ச்சஸ் நல்லா போகும். அப்போ ஒரு இந்த நிழலுக்கானதும் கூட நம்மளை விட்டு போகக்கூடிய ஒரு மரம் அது உதியன்.
அப்புறம் தண்ணீர் காய் மரம், இந்த இது மாதிரி தான் நம்ம இந்த மருத மரத்தில் தண்ணீர் மரம் இருக்குல்ல, அது மாதிரி. அதனால் இதுவும் நல்லாயிருக்கும். மரமும் வந்து எங்கெங்கே வந்து இருக்குது, இந்த கீழே கிரவுண்ட் வாட்டரை வந்து மேலே கொண்டு வரக்கூடிய தன்மை பனை மரத்துக்கு இருக்கிற மாதிரி இதுக்கும் உண்டு, இந்த மரத்துக்கு உண்டு. பூ மருது, மருதுலேயே ஒரு ரெண்டு மூணு மருது இருக்குது. கருமருது, பூ மருது, நீர் மருது.
நீர் மருது.
அப்போ நீர் மருது அதே மாதிரி தான், இலை ஃபுல்லாக இருக்கும். அது சின்ன சின்ன இலையெல்லாம் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் இப்போ மரம் பார்க்குறதுக்கு.
நல்லா.
பூ மருது, அது நீர் மருது, அதுவும் போட்டிருக்கோம். கருமருது போட்டிருக்கோம். மூணு மருதுமே இங்கே நான் போட்டிருக்கோம். இதில் இது நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் பன்னீர் மரம், பன்னீர் மரம் சூப்பர். அது நிறைய ஒயிட் கலர் ஃப்ளவர் போடும் மொத்த மொத்தமாக. ம் பேசுங்க, கே இது கொரியர் கொரியர்காரங்க. ஆமாம். அப்புறம் பன்னீர் மரம், பன்னீர் மரம் ஒயிட் கலர் ஃப்ளவர் வரும். இலையெல்லாம் அழகாக இருக்கும். அது இதில் நரம்பு அமைப்பை பார்த்தாலே அந்த இலையும் வெற்றிலையோட இலை மாதிரி இருக்கும்.
ஓ ரைட் ரைட். அந்த மாதிரி நரம்பு
அதில் ஒயிட் கலர் ஃப்ளவர் வரும். நல்லா ஜம்முன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். காசி வில்வம், இது ஒரு ரொம்ப ரேரு.
சரி.
நீங்கள் காசி வில்வம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, கேள்விப்பட்டது இல்லைங்க.
இந்த பிளான்ட்டை நாங்கள் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம், கல்கத்தாவிலேருந்து. இவன் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான். முக்கியமாக கோயில்களுக்கு மு எங்கே ஒரு முக்கியமான இடமோ அதுகளுக்கு மட்டும் ஒரு ஒரு பிளான்ட்டை அவனை ரிசர்வ் பண்ணி வச்சு இப்போ பன்னெண்டு பன்னெண்டு
அது மட்டும் கொடுத்துருக்கோம்.
மகாவில்வம் வேறு, காசி வில்வம் வேறீங்களா?
வச்சுருந்தான். காசி வில்வம் வேறு.
ஓ சரிங்க.
மகாவில்வம் வந்து பத்து லீஃப் இருக்கும். இந்த காசி வில்வம் வந்து லீஃப் நீளமாக இருக்கும், பார்க்குறதுக்கே அது மாதிரி வந்து நீளமாக இருக்கும், கொஞ்சம் தடிமனாக இருக்கும்.
ம்.
இது மெடிசனல் வேல்யூ உள்ள மரமும் கூட.
அதான் அதாங்க.
அதிகமாக அதிகமாக மருத்துவ மர மருத்துவ குணம் உள்ளது காசி வில்வம்.
அஞ்சு ஏழு இதுங்க, அது பத்து.
ம்.
அதேமாதிரி மகோகனி, மகோகனி எல்லாமே எல்லா இடத்துலையும் உள்ளது தான். மரங்கள் டிம்பர் வேல்யூ போடுறோம். எட்டுலிங்க மரம், இது இது ச இதுதான் வாதா மரம். அது நம்ம ஏற்கனவே நார்மல் மரம் தான் அது. வெப்பால நம்ம எல்லா கொங்கு பகுதியில் எல்லாம் அந்த சாங்கியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மரம் அது.
ஆ
செஞ்சந்தனம், செம்மரம் வந்து வச்சுருக்கோம்.
இருக்குங்க.
அந்த க பேசிகிட்டு இருக்காங்களே கடம், அது செஞ்சந்தனம். அது அதுலேயே வந்து நம்ம செம்மரத்துலேயே ஒரு மூணு நாலு டைப் இருக்குது. பட் நம்ம இங்கே வந்து வேறு இது நம்ம இந்த ஆந்திராவில் இருக்குது அந்த அந்த ரகம் இது.
ஆமாங்க. ஓ அந்த ரகம்
அப்புறம் குமிழ், குமிழ் மரம் இது டிம்பர் வேல்யூ உள்ள மரம். அதாவது பல பலன் தரக்கூடிய மரங்களில் இது ஒன்று. ஆனால் இதுக்கும் நல்லா ட்ரவுட் ரெசிஸ்டன்ஸு, வறட்சியை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மரம். தண்ணி நீங்கள் கொடுத்து பின்னாடி ஒரு காலத்துக்கு கிடைக்கலைன்னா கூட அது பேசாமல் அப்படியே நிற்கும்.
இருக்குங்க.
மழை விழுந்தோன்னே அப்படியே த தலை ஆரம்பிச்சு நல்லா வந்துடும்.
தலையர்
இது ஒரு குமிழ் மரம், ராய் அப்படின்னு சொல்லி பேர். அது வந்து இலையே அப்படி இப்படி இப்படி இருக்கும். அது மாதிரி இந்த வேப்பாலை மாதிரி இருக்கும்.
அதே தாங்க.
மரம் ஸ்ட்ராங்கான மரம், இலைகள் நிறையா இருக்கும். அது ஒரு நட்சத்திரத்துக்கானது, விருச்சிக நட்சத்திரத்துக்கு, கேட்டை நட்சத்திரத்துக்கு பிராய் மரத்தை வந்து வச்சு.
பிரைம்.
ஆமாம். திப்பிலி, நம்ம திப்பிலி தரையில் பறந்து போகிறது, நம்ம கொடி தான், கொடியில் போகிறது மாதிரி தான்.
ஆமாங்க. கொடி
கொஞ்சம் ஏரியாவில் வச்சு விட்டுலாம். அது வந்ததுக்கப்புறம் ஒரு ஏதாச்சும் ஒரு இடத்துல போட்டு விட்டோம்னா அந்த இடம் பூரா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும்.
கிராம் ஒரு ரூபாய்ங்க. தங்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு. அப்புறம் ஆலமரம் வச்சுருக்கோம். அது அஸ்யூஷுவல். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளியே வச்சுடலாம், ஓரமாக கூட வச்சு விட்லாம். மூங்கிலும் அது ஒரு ஓரமாக ஒரு பார்டரில் வந்து வச்சு விட்டுலாம். பலாமரமும் ஒரு இது சாமி சம்மந்தப்பட்டது தான். மாமரமும் சாமி சாமி சம்மந்தப்பட்டது, வேம்பு சம்மந்தப்பட்டது தான். செண்பகம்ல இதெல்லாமே வந்து அந்த ப்ரீடு வந்து நல்ல ப்ரீடு. இங்கே இருக்க எல்லாமே நாட்டு ரகத்தில், அது பழைய நாட்டு ரகத்தில் போடுறது எல்லாமே.
ரைட் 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 ரைட். நாட்டு ரகத்தில்
அப்புறம் செண்பகம், அது நம்ம யூஸ்வல் நல்ல ஃப்ளவர் வரக்கூடியது. பவளமல்லி இருக்குது, சின்ன அதெல்லாம் குற்று மரங்கள் தான் பவளமல்லி.
இது நிறைய வேணும்.
உங்களுக்கு ஏற்ற இந்த போடுறது
மனோரஞ்சிதம், பவளமல்லி இதெல்லாமே குற்று ரகம் தான், மரங்களாக வராது.
மரம்
அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இடத்த நம்ம வந்து போட்டுக்கணும். அப்புறம் நந்தியாவட்டம் இதெல்லாம் இந்த ஃப்ளவருக்காக நம்ம பூஜைக்கு வேண்டிய ஃப்ளவர்ஸ் வரணுன்றதுக்காக ஒரு ஏரியாவில் போட்டால் போட்டால் இது வந்து எடுத்துக்கலாம்.
ரைட் ரைட்டு. ஒரு ஏரியாவில் ஐயா.
பவளமல்லி, பாரிஜாதம், மனோரஞ்சிதம், நந்தியாவட்டம், செம்பருத்தி, வெள்ளை மந்தாரை இதெல்லாமே பூ எடுத்துக்கலாம்.
சரி சரி.
கிருஷ்ண கமலம்னு ஒரு இது இருக்குது, அது லீஃப் அது நல்லா ஒரு வெற்றிலை மாதிரியே பெருசாக இருக்கும், ஃப்ளவர் நல்லா பிரமாதமாக இருக்கும் கிருஷ்ண கமலம். இது ரொம்ப ரேரு. இது ஒரு கொடி வகை, கொடி மாதிரி போகும். அது கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டோம்னா, இந்த பார்டரில் போட்டு விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் இதுதான் அறுபத்தேழு டைப் ஆஃப் மரங்கள் இருக்குது. ஸோ இது இந்த மரங்களில் இப்போ என்கிட்ட நூற்றி பத்து கலெக்ஷன் இருக்குது. அதில் இப்போ அறுபத்தேழு உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
அறுபத்தேழு கொடுத்துக்கிறீங்க.
இது நல்லா சிறப்பாக சிறப்பாக அது பண்ணிட்டீங்கனாலே இது வந்து ரொம்ப நல்ல.
இல்லை பண்ண தான் அப்புறம் கொடுப்பீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை, இது என்னன்னா ரொம்ப முக்கியம் என்னங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு சொல்லும்போது கோயில் நிலத்தில் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னது ரொம்ப ரிஸ்க் எடுத்து இப்போ எங்கேருந்து இந்த நாற்று வருதுன்னு நம்ம தேடி.
அதான விஷயங்க.
இது எல்லாமே நான் அதாவது செம்பட்டி பக்கத்தில் ஆத்தூர்னு ஒரு இடம், அது மலையடிவாரத்தை ஒட்டி அங்கே வந்து ராமசாமின்னு ஒருத்தர் பழனி ஹில்ஸ் கன்சர்வேஷன் கவுன்சில் அப்படின்றதுல வந்து ஒரு மெம்பர்.
மெம்பர்.
அவர் வந்து பளியனுகளை வந்து ஒரு ஏழு எட்டு பளியனு இருக்காங்க.
சரி
அந்த மக்களை உள்ளே வந்து காட்டுக்குள்ளே விட்டு கொடைக்கானல் ஹில்ஸில் அந்த வருஷம் வருஷம் எந்த மரம் எந்த இடத்துல இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரிங்க.
நேராக போய் அந்த சீடு எடுத்து வருவாங்க, அது வந்து போடுவான். இப்போ அந்த மாதிரி இருக்குது. அது இல்லாதது இவன் வந்து கல்கத்தாவிலேருந்து வாங்குவார், ராஜஸ்தான்லேருந்து வாங்குவார். இதில் அந்த காயான ஒரு மரம் இல்லாமல் இருக்குது. அது காயானு காயா செனகல் மரம், அந்த சீட்ஸ் அங்கேருந்து வாங்குவாங்க.
சரி
ஸோ அந்த மாதிரி அங்கேருந்து சீடை கலெக்ட் பண்ணி இந்த ஆளுகளை விட்டு பண்ணி இந்த மாதிரி பண்ணது.
சரி.
அவர் ரேர் ரேர் அண்ட் என்டேஞ்சர்னு சொல்லி இங்கிலீஷ் சொல்லுவாங்க.
எப்படி கொடுக்குறாங்க?
ரொம்ப அரிதான மரங்கள், தெய்வீக மரங்கள்.
தெய்வீகம்.
அந்த மாதிரி மரங்கள் தான் நம்ம இதில் இருக்குது. நாங்கள் விவசாயிகளுக்கு பணத்துக்குள் திருப்பூரில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பதினெட்டு லட்சம் மரக்கன்று ஒரு வருஷம் ஒம்பது வருஷத்தில் இப்போ நட்டுருக்கோம் நாங்கள். இந்த வருஷம் மூணு லட்சம் மரக்கன்று நல்லான்ட்டு எங்கள் ஃபீல்டு ஸ்டாஃப் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க.
ஆ
அவங்க எல்லா விவசாயிகளையும் தொடர்பு வச்சுட்டு சொட்டு நீர் பாசனமும் வேலியும் இருந்தால் அந்த இடத்துல இந்த மரக்கன்றுகளை வந்து நடுறாங்க. ஸோ அந்த நான் அந்த பணி அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு எந்த மண்ணுக்கு எந்த மரம் சரியாக இருக்கும், எந்த தண்ணிக்கு இது உகந்ததாக இருக்கும், அதை பார்த்துட்டு ரெக்கமெண்டேஷன் போடுவோம்.
பார்த்து
இன்றைக்கி ஒரு ஆறு ஃபீல்டு முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே வந்திருக்கு.
முடிச்சு ஓ முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
இது ஏழாவது ஃபீல்டு இது. ஆமாம். அதனால் வந்து இது தொடர்ந்து தொடர் பணி. இது ஒரு அருமையான அற்புதமான இன்றைக்கி ஒரு ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஐம்பது லட்சம் மரக்கன்று நட்டுட்டோம்னா மழை தானாக வந்துடும்.
ஆ தான் நான் வந்துடுறேன்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் தண்ணி கிடையாது. பூரா தண்ணி வந்து நம்ம தொடச்சி எடுக்கிற மாதிரி தான் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
நிறைய கிராமங்கள்லாம் தண்ணி ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் இப்பயே வந்து கொஞ்சம் அதுக்கு அவேர்னஸ் கொடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம இதை வந்து நல்லா கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதனால் பணத்துக்கு திருப்பூர் இந்த ஆர்வமாக இவங்கெல்லாம் நிறைய சப்போர்ட்டு. இவங்க வந்து இவங்களோடது இவங்க மற்ற எல்லாத்தையும் ஃபைனான்சியலாக வந்து ஆகக்கூடியதெல்லாம் இவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க.
மேனேஜ் பண்ணிக்கிறாங்க.
கீழே ஃபீல்டு லெவலில் விவசாயிகளை பார்க்குறதும் மற்ற மாதிரி இந்த மரக்கன்றுகள் நடுறதும் அப்புறம் அவங்களுக்கு வே தேவையான அறிவுரைகளை வழங்குறதும் அந்த ஒர்க்கை நம்ம வந்து இங்கே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. அதனால் இங்கேயும் நடணும்னாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் மக்கள் திருப்பூர் மாவட்டத்தில் தானே வருது, அதனால் வருதுன்னு பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், வேறு ஏதாச்சும் இடம் இருந்தாலும் சொல்லுங்கள், வைக்கலாம்.
ஆமாம், வைக்கலாம்.
சரிங்க சரி.
அந்த மாதிரி இருந்ததுனால தண்ணி வசதி தான்.
இது என்னென்னா, இது வந்து இங்கே வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு.
ஆமாம்
ரொம்ப ரேரான இதாக கொண்டு வந்து கலெக்ஷனாக கொடுத்துருக்குறோம்.
கலெக்ஷன்ஸு. ஆமாம்,
இன்னொன்று என்னென்னா, இந்த மரமெல்லாம் இங்கே வந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற வைப்ரேஷனே மாறும்.
மாறும், என்டையராகவே மாறும். இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வரும். கூகுளில் வந்து டேக் பண்ணிடுவோம் நாங்கள். நீங்கள் கொஞ்சம் வளர்த்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா நாங்கள் கூகுளில் டேக்
சரி சரி சரி. அதான் அதான்.
இது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கண்டிப்பாக வந்துடும்.
பண்ணிவிட்டு எங்கே ஆ ரைட்டு, அதுதான் நீங்கள் உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பு எஃபர்ட் அந்த கரெக்ட்.
ஏன்னா இது இங்கே இருக்கிற மக்களுடைய எஃபோர்ட் அந்த அளவுக்குங்க. எஃபோர்ட்
நீங்கள் உள்ள உள்ள பார்க்கலீங்களா?
கண்டிப்பாக
எல்லா மக்களும் வந்து ஒரு
இல்லை போகல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ,
ஒரு ஆர்வத்தில் வந்து வேலை
இல்லை, இது பார்க்குறப்ப ஒரு அம்சமாக
இல்லை, நாங்கள் என்ன
செஞ்சதுங்க.
பண்ணியிருக்கீங்க எல்லாமே.
செய்கிறேங்கிறது நீங்கள் பார்த்தா மட்டும் தெரியுங்க.
இது முன்னாடி பார்க்குறப்ப நான் கூட எப்படி பண்ண போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிருந்தேன்.
இது யாருமே வந்து ஒரு சுயநல இது இல்லாமல் தன்னார்வத்தில் வந்து
இந்த இந்த இது வந்து பார்க்குறப்ப ஆமாம்,
இல்லைங்க, நாங்கள் என்னென்னா எங்கே நாங்கள் வந் வரல, இங்கே வரல.
செஞ்சதுனாலங்க.
ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்துக்கிறீங்க.
நாங்கள் வந்து வர வர யோசனை பண்ணிட்டு வந்தோம், சரி எப்படி பண்ண போகிறாங்களோ அப்படின்னு. இங்கே வந்தது எங்களுக்கு வந்து ஒரு மனமாட்டம்.
பாத்திரம் திருப்தியாக.
எப்படி
சரி ஓகே
கண்டிப்பாக
காப்பாற்றிக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்தா மட்டும்
இவங்க வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அறுபத்தேழுக்கு மேலே கொடுப்பீங்கன்னு நான் அப்படியே சொல்லிட்டேன்.
அந்த காசி வில்வத்தை பற்றியெல்லாம் கேட்டார். அதெல்லாம் வந்து it's rare plant. அதே மாதிரி அந்த மகாவில்வமும் இன்றைக்கி சுரபி நர்சரியில் போய் இத்ரூட்டு நாற்று கேட்டால் அவன் அறநூறுவான்றேன், ஐநூறுரூவா அறநூறுவான்றேன்.
ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஆல்ரெடி பாட்டு வந்துட்டுங்க. நாங்கள்
ஆ பார்த்துட்டு வந்துருக்கீங்க, கரெக்ட். பார்த்தீங்களா? அதனால் அதெல்லாம் வந்து இங்கே வந்து கலெக்ஷன் ஆகணும்.
கோயம்புத்தூர் வரைக்கும் பாட்டு வந்துட்டுங்க.
அதெல்லாம் ஆர்வம் அவர் வந்து முழுசாக ஸ்டெப் எடுத்தார். ரைட்டு. இந்த ஆர்வம் இருக்கிற இடங்கள்ல தான் நம்மளால் வர முடியும். இப்போ கடவுள் இன்னைக்கு இழுத்துட்டு வந்திருக்காருன்னா
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக உண்மைதானுங்க. அந்த அருமை தெரியாதவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து என்ன பண்ணுவீங்க அப்புறம்?
அது கரெக்டாக பாருங்க, சரியா வருஷங்க இன்னைக்கு கூட. ஏன் பையா, நாங்கள் ஆரம்பிச்ச வருஷமாச்சுங்க,
ஆமாங்க, இன்னைக்கு வருஷமாச்சுங்கண்ணா.
ஆ
ஒரு வருஷமா.
வருஷமாச்சுங்க. அந்த டைம்ல நீங்கள் வர்றீங்க பாருங்க, சரியா ஒரு வருஷங்க,
கரெக்டாக வரோம் பாருங்க. சரி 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 சரி.
இன்னைக்கு தான் குரூப்லயே வந்துங்க
இல்லை
ரொம்ப சந்தோஷம்,
ஆலமரம் வச்சு கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சுன்னு குரூப்ல எல்லாத்துக்கும் மெசேஜ் போட்டுக்கிறோங்க.
ஒரு வருஷங்க. இதுக்கெல்லாம் ஒரு வருஷமாச்சுங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லா ஆர்வமாக பண்ணுங்கள்.
பழம் கூட பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மரங்கள் அப்படின்னு சொன்னாங்களான்னு சொல்லுங்கள். அது எங்கே இருந்தாலும் இந்தியாவில் பிடிச்சிடலாம்,
ஹலோ
ஓகே.
பிடிச்சி கொண்டு வந்துடலாம்.
ஹலோ.
ஆ நன்றி.
வாங்க.